டுவெண்ட்டி நைன், சரி நான் அதை சொல்லிடுறேன். டுவெண்ட்டி நைனில் எனக்கு ரொம்ப மறக்க முடியாதுன்னு இல்லை, ரொம்ப ஞாபகம் இருக்கிற மொமெண்ட். ஏன்னா எனக்கு இவ்வளோ பாசிட்டிவ் அதெல்லாம் சொன்னாலே எனக்கு ஃபஸ்ட் டைம் சூசைடல் தாட் வந்த இயர் அது, ஏஜ். அங்கேருந்தா அதுலேருந்து தான் நான் பாசிட்டிவ் ஆனேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், அது வரைக்கும் நான் வந்து ஒரு நான் சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி ஹெச்சிஎல்ல வேலையை விட்டு வந்தேன். வந்து சாலிடாக டுவெல் இயர்ஸ் ஆச்சு நான் டேரக்டர்னு ஸ்க்ரீனில் பார்க்க. அப்போ தான் இந்த டுவெண்ட்டி நைன் நெருங்கும் போது வீட்டில் கல்யாண ப்ரெஷர், அதாவது அதான் இருபத்தொம்பதுலேருந்து முப்பது தொட்டோன்னா ஜாதகம் ரிஜெக்ட் ஆகும், அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகும், இப்போல்லாம் இளைஞர்கள் படம் பண்ண வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு <laughs> ஸ்கிரிப்ட் ரிஜெக்ட் ஆகும். இந்த மாதிரி என்னோடய டுவெண்ட்டி நைனில் வந்து நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தேன் மதுன்ட்டு. அந்த ஷார்ட் ஃபிலிமை காமிச்சிட்டு நான் ஒரு வேறு ஒரு ஸ்கிரிப்ட் நரேட் பண்ண போவேன். அது ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு ப்ரொடியூசருக்கு நரேட் பண்ணேன். எல்லோரும் அழுவாங்க, கட்டி பிடிப்பாங்க. அதுக்கப்புறமா இதை ஏன் ஃபஸ்ட் படமாக பண்ணும், உங்களுக்கு மது மாதிரி ஷார்ட் ஃபிலிம் வந்து நீங்கள் படுத்துக்கிட்டே லெஃப்ட் ஹேண்டில் எழுதிடலாம், ஜாலியாக சிரிச்சுட்டு எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு படம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதை ஒரு நாற்பத்தஞ்சு பேர் சொன்னாங்க. நாற்பத்தி ஆறாவது ஆளாக கார்த்திக் சுப்புராஜ் அவரும் சொன்னார் என்கிட்ட. ஏன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம் அவங்க தான் தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணாங்க, ஒரு ஆறு ஷார்ட் ஃபிலிமோட. அப்போ இந்த க்ரௌடில் நான் இன்னைக்கு காலைல கூட பார்த்தேன் ஒரு ஒரு ரிப்போர்ட்ரு, அவர் அன்றைக்கும் நான் பார்த்தேன். அவர் அந்த ஷார்ட் ஃபிலிம் எல்லாரும் பார்த்துட்டு வெளியே வந்தார். நாங்கள்லாம் டைரக்டர்ஸ் வரிசையாக நின்றுருந்தோம். இப்போ வரிசையாக பார்த்துட்டே போயிட்டு இதில் இந்த மதுன் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தது யார் அப்படின்னு கேட்டார். நான் தான் அப்படின்னு சொன்னாங்க. இவன் டைரக்டர் ஆவான் அப்படின்னு போயிட்டார். அதுலேருந்து எனக்கு அங்கேருந்து தான் அந்த அங்கீகாரம் கிடச்சிது. நான் வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்ல கான்ட்ரவர்ஷியலான படங்கள் இப்போ ஆடை பண்ணும் போதும் சரி, குலு குலுன்ற டைட்டிலேருந்தே வந்து நிறையா கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஏன்னா என்னால் அது என்ன டைட்டில்னு நான் வந்து சந்தானம் மற்றும் பலர் நடிக்கும் அப்படின்னு கூட இல்லை, பலர் மற்றும் சந்தானம் நடிக்கும்னு போடணும்னு இருந்தேன் குலுகுலுக்கு. குலுகுலுன்ற டைட்டில் எதை மீன் பண்ணுறது வரைக்கும் நான் செட் பண்ணணும்னு நினச்சேன். அந்த ரஷ்டாக போய் முடிஞ்சுது. இருந்தாலுமே அப்போ கூட என்னை வேற ஒரு ஈவெண்ட்டில் ஒரு நீயே ஒளி கான்சர்ட்டில் தான் வேற ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்த்தாரு. அவர் வந்து ஒரு நிமிஷம் எழுந்துறீங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு வாட்டி உங்களை ஹக் பண்ணிக்கிட்டுமான்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிவிட்டு அந்த கேரக்டர் கொடுத்ததுக்காக நன்றி, பர்டிகுலராக ஒரு நாய்க்குட்டி இறந்துருக்கும், அதை கொண்டு போய் புதைச்சிட்டு அழுவார் ஒரு க அந்த ஹீரோ அப்படின்னு சொல்லி. எனக்கு ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு எப்பயாவது தான் அந்த மாதிரி என்னை பார்க்குறவங்க எனக்காக என்னை பார்ப்பாங்க, அதுக்கு காரணமும் நான் தான் வச்சுக்கோமே. நான் கார்த்திகேயன் சொன்ன மாதிரி நடுவில் வந்து நிறையா எழுத போகிறது, அப்புறம் இதெல்லாம் தான் எனக்கு வந்து இந்த மேடையை திரும்பவும் கொடுத்துருக்கு. பட் நான் வந்து ஒரு பாயிண்ட் மேலே என்னை யாராக எங்கேயாவது பார்த்தாங்கன்னா ப்ரோ நீங்கள் ரத்னா தானே அப்படின்னு வருவாங்க, கட்டி பிடிப்பாங்க. நானும் விஜய்னா ஃபேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டு விஜய்னா எப்படி இருக்காங்க கேட்டு போவாங்க கேட்டு போவாங்க. திடீர்னு ரேண்டமாக எங்கேயாவது க்ரௌடில் பார்த்தாங்கன்னா அண்ணான்னு ஓடி வருவாங்க. அப்புறம் நீங்கள் லோகேஷ் அண்ணா கூட வருவீங்களே, லோகேஷ் அண்ணா ஃப்ரெண்ட் தானே, லோகேஷ் அண்ணா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டு போவாங்க. சரி இந்த கை எந்த தானே என்ன எப்படா கேட்பீங்க மாதிரி தோணும் நடுவில். அப்போது சரி அது ஓகே அப்படின்னு விட்டேன். அப்புறம் என்னோடய ஃபோட்டோ நான் இன்ஸ்டாகிராமில் போட்டோன்னா, யோ மதன் கௌரி நீ எங்கே இங்கே அப்படின்னு கேட்டாங்க. சரி நம்ம மூஞ்ச பார்த்தாலும் நம்ம தெரிய மாட்டோம் போல் அப்படின்னும் போது தான் இப்போ அந்த நான் யார் நான் யார் நான் யாருன்னு நம்மளே கேட்கணும்னு ஒன்று வரும்ல, அது வந்துச்சு. இன்ஃபேக்ட் என்னோட எனக்கு வந்து இந்த டுவெண்ட்டி நைன்த் இயரில் தான் லோகேஷ்னு ஒரு ஒரு பெரிய பிம்பம் எனக்கு சின்ன நண்பனாக கிடச்சி இப்போ வரைக்கும் நான் வந்ததுக்கு காரணமும் முக்கியமான காரணம் லோகேஷ். அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் அவர் வந்து நான் ரொம்ப ஸ்டபானாக என் மொத படம் அதான் பண்ணுவேன்னு இருந்தேன். அப்போ தான் அவர் சொன்னார், நானே என் மொத படம் மொத கதையை ரெண்டாவது படமாக தான் பண்ணேன், மொத படம் பண்ணுறது தான் மேட்ரு, அதுக்கப்புறம் பண்ணிடலாம் படம் அப்படின்னு சொன்னார். அப்படி தான் நான் ஆரம்பமான அறிமுகமான. ஸோ மது மேதமாக நான் காரணமாக இருந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த ஸ்டோன் பெஞ்ச். அவங்களோட பதினேழாவது படம் இல்லை, இது பதினேழாவது படம், எனக்கு இது நாலாவது படம். நடுவில் இங்கேயும் அங்கேயும் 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 எல்லாம் அவங்களும் ஒரு சுற்றி சுற்றி நாங்களும் ஒரு சுற்றி சுற்றி திரும்பவும் கோட்டை அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்த படம். ஏன் டுவெண்ட்டி நைன் யோசிக்கும் போது எனக்கு அதான் தோணுச்சு. ஏன்னா நான் சொன்னல எனக்கு அந்த மாதிரி ஒரு கெட்ட தாட்டே வந்துச்சு, நெகட்டிவாக இருந்தேன்ட்டு. அப்போ வந்து இங்கே இப்போ எடிட்டர் பேசினார்ல, அவரோட எடிட்டிங் ஸ்டுடியோவில் இருக்கும்போது அவர் தான் வந்து பீஸ் ஆஃப் மைண்டு உங்களுக்கு வேணும்னா ஏதாவது உள்ள தேட முடியலன்னா வெளியே தேடுங்க, மாலை போடுறீங்களா, நான் அந்த மாதிரி மலைக்கு போவேன் அப்படின்னு சொன்னாருன்னு தான் இந்த இந்த ஸ்பிரிச்சுவல் சைடும் எனக்கு வந்தது. இது என்னோடய பத்தாவது வருஷம். நான் அந்த மலைக்கு போகும்போது எனக்கு கடவுள் இருக்கார் இல்லை, நான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உடம்பு தான் கடவுள், மனசு தான் தெய்வம் அப்படி தான் நான் நினச்சிப்பேன். அதை நம்ம உள்ளே சரியாக பார்த்துக்க முடியலன்னா வெளியே தேடிப்போம், அவ்வளோதான். ஸோ நான் அப்படி மலைக்கு போகும்போது பெரிய பாதையில் போகும்போது கொஞ்சம் தூரம் ஏறுறோம், ஏறும் போது முட்டி வலிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஏறிட்டே இருக்குமே, கொஞ்ச நேரம் இறங்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது இறக்கம் வந்துச்சு. இறங்கிட்டே இருக்கும்போது பிரேக் போட்டு பிரேக் போட்டு இறங்கி விரல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னடா அது இறங்கவும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கொஞ்ச நேரம் சமமாக வந்தால் பரவாயில்லைன்னு நினச்சா சமமாக ஒரு டெரன் வந்துச்சு. ஆனால் மொட்டை வெயில் கல் முள்ளெல்லாம் குத்துது. சமமாக நடந்து போகும்போதும் விரலெல்லாம் மடக்கிட்டு இப்படி தான் நடந்து போகிற மாதிரி நடந்து போனோம். ஏறவும் கஷ்டமாக இருக்குது, இறங்கவும் கஷ்டமாக இருக்குது, சமமாக போகவும் கஷ்டமாக இருக்கும்போது தான் எனக்கு அந்த மலை கற்று தந்துச்சு. இப்படியே இருந்தால் எப்படி இருந்தாலும் கஷ்டம், கொஞ்ச நேரம் ஏறணும், கொஞ்ச நேரம் இறங்கணும், கொஞ்ச நேரம் சமமாக போகணும் அப்படின்றதே எனக்கு அந்த ஒரு ஜேர்னி தான் கற்றுக் கொடுத்தது. ஸோ அதை யாருமே எனக்கு அங்கே போகும்போது அதுதான் யூனிவர்ஸ்ன்னு சிம்பிளாக முடிச்சிடுறாங்க, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நடக்கும்ன்ட்டு. ஸோ இந்த படம் ஆரம்பிக்கும் போது நான் அப்படி தான் எடிட்டர் சதீஷை கூப்பிட்டேன். நான் ஒரு லோவாக இருந்த டைமில் அவர் எனக்கு ஒரு ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி, இப்போது அவரும் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அந்த மாதிரி தான் இந்த டீமே, இந்த டீமில் எல்லாருக்கும் அந்த மாதிரி பின்னாடி ஒரு கதை இருக்குது. ஷான் ரோல்டன் வந்து லவர் படம் அப்போது அதுக்கு முன்னாடி எனக்கு அவருக்கும் அறிமுகம் கிடையாது. அவர்கிட்ட எப்படி என் நம்பர் இருந்து கூட தெரியாது. ஒரு நம்பரில் எனக்கு கால் பண்ணார், இந்த மாதிரி லவ்வரோட ப்ரிவியூக்கு கூப்பிட்றோம், மணிகண்டன் நடித்த படம், தலைவா அப்படி தான் பேசுவார். தலைவா நம்மளை மாதிரி தலைவா மணி, நம்மெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒன்று பண்ணணும், விடக்கூடாது, இந்த மாதிரி டேலண்ட்ஸ் தான் வரணும், நீங்கள் அவசியம் வரணும், படத்தை பற்றி பேசணும் அப்படிலாம் சொன்னார். ஒருத்தர் வந்து இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு மாதேஷ்கிட்ட வரேன். மாதேஷ் ஃபஸ்ட் படத்துக்கு நான் கூப்பிட்டு வரும்போது விதுன்னு ஒருத்தரை ஸ்டோன் பெஞ்சில் சொன்னாங்க. விது அயனா, இப்போ மாவீரன் அவர் தான் பண்ணார், நிறைய படம் பண்ணியிருக்காரு. எல்கேஜி மேதமான் ஃபஸ்ட் படம் அவருக்கும். அவர் இப்போது அவர் வந்து வேற ஒரு ஆட் பண்ணிகிட்ருக்காருங்க. அவர் வந்து நேராக வந்தார். ப்ரோ இது மாதிரி நீங்கள் படம் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க இங்கே, எனக்கு ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் அப்படின்னும். சரி அவர் சினிமாட்டோகிராஃபி பண்ண கேட்குறாரு அப்படின்னு நினச்சேன். அவர் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவன் பேர் ஸ்ரீ, அவனுக்கு கொஞ்சம் பர்சனலாக பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கான், உங்கள் படத்தில் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா சொல்ல முடியுமா, தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏதாவது ஒரு கேரக்டர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு ஒரு மனுஷன் நேராக வந்து தன்னை அறிமுகப்படுத்திட்டு தனக்காக ஒன்று கேட்காம எடுத்ததும் இன்னொருத்தர் கேட்குறாருன்னதும், அதுக்கப்புறமா தான் ஸ்டோன் பெஞ்சில் வந்து விது வச்சு போகலாமான்னு கேட்கும்போது எனக்கு அந்த ஒரே ஒரு அறிமுகம் மட்டும்தான். விதுக்கு என்ன வரும் வராது, இது முன்னாடி என்ன பண்ணிருக்காரு எதுவுமே இல்லை, அந்த கேரக்டருக்காக தான் கூப்பிட்டேன். அதே மாதிரி தான் ஷான் ரோல்டனோட மியூசிக், அவரோட வாய்ஸ், சிங்கிங் எல்லாமே பிடிக்கும். அதை தாண்டி எப்படி வேலை பார்க்க முடியும் அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே படல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃபோன் பண்ணுறாரு, இன்னொருத்தருக்காக ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாருல, அதுவே எனக்கு, நான் ஒரு ஆளே இல்லை அப்போது இப்போவும். அப்போ என்னைய கூப்பிடும் போது எனக்கு இவர் கூட ட்ராவல் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி தான் சந்தோஷ் சார்கிட்ட எனக்கு இருந்துச்சு அந்த வைப். சந்தோஷ் நாராயண் சார்கிட்ட ஆரம்பிக்கும் போது மேதமான் படத்துலேயும் மொத்தமே ஒரே ஒரு பாட்டு தான் இருந்துச்சு. அதில் ஒரு டைலாக் வரும், பொதுவாக நீங்கள் வீட்டில் ஜலத்தை வாய் வச்சு தான் குடிப்பீங்களான்னு கேட்டால், ஏன் நீங்கள் எதை வச்சு குடிப்பீங்க அப்படின்னு கவுண்டருக்கே சொல்கிற மாதிரி. அந்த ஒரு டைலாக்காகவே அவர் அந்த படம் பண்ண ஒத்துக்கிட்டாரு சொல்ல போனால்.